ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கி கொண்டு விடுதலை சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே மண்காத்த மரவர் உண்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொடிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் விரவு தோட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் மெதேட்டு என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சுவாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று உங்களுக்கே சொல்லித்தாரேன் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்தக செய்து போய் படிங்கோ அதில் சொல்லியிருக்கிறீங்கள் வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போகிறீங்கன்ட்டு சந்தோஷம் ஆனால் அது வருஷத்துக்கு காட்டுகிறோம் தெரியாது இருநூறு தான் வைக்கிறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டுவியில் உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது வாகனம் தார என்று சொல்லியிருக்கிறேன் அல்லது கடைசியாக சிங்களத்தில் போய் சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போகிறேன் சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது மூன்றாவது எங்களுடைய பாராளுமன்றத்தில் ஒன்றப்பிரனிஷிப் என்ற தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்க விடியங்க சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் ஆண்மைய கூட்டுறீங்கள் கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அனை பேருக்கும் தெரியாதப்ப போய் வாசையும் உதவி செய்து பப்ளிக் ப்ரைவேட் என்று சொல்லி எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லிருக்கிறீர்கள் அந்த விடயத்தை நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டியெழுப்புவார்கள் நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம் அந்த அணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்கும் நாலு அஞ்சாவது அடுத்தது இந்த டேட்டா ஹப் போட்டு போட்டு ஏஐ போட போறேன்னு சொல்றீங்க சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடயம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களால என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போறோம் இந்த அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்துல எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிற டாக்குமெண்டோட ஒடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆடிஎச்எஸ் ஜெஃப்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை என்றால்

ஒடிட் ரிப்போர்ட் வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை என்ற ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது நீங்கள்லாம் என்ன சொன்னீங்க உள்ளாலும் ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்ட கையூட்டு வேண்டி இருக்கிறாங்களே நான் ஆதார உங்களுக்கு சாரன் அதுக்கு முன்னாள் இந்த நாலு பேர் என்ன செஞ்சவ என்று கண்டுபிடிப்போம் ஆதாரம் வைத்தியசாலை ஆதார வைத்தியசாலை விழா கேட்டான் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இதா ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு வடக்கு மாநில அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடி ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக உங்களுக்கு கேளுங்க இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்கள்ல பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில் ரெண்டாவது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ஒர்க் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்ன்றது டெக்னிக்கல் ஆஃபீஸரால் பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில் அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டுப்படையில் இந்த ஆதார் வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட் மூன்றாவது இதில் சொல்லுகிறது சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளர்கள் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும் ஆனால்

அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு மாணவ அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இருக்காருண்டா பிரைவேட்ல போய் கமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க இந்த கல்ல கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திரம் சொல்றேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரர் போக மாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல நிலங்குவார்கள் முப்பத்தி முந்நூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்க்கில் போட்டிருக்காரு இந்த அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது தான் கணக்கு இருக்குது இத்தனை கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் ஒண்ட ஒரு ஆடிஎஸை செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேச மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அது என்ன எப்படி செஞ்சிருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்கள ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் பயன் பெற்றோம் ரெண்டு தாங்களே ஒரு எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார்தான் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்துக்க டாக்டர் தர்ஷன் இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்கில் கொடுத்த ஆதாரங்களோட நீங்கள் தானே சொன்னீங்க கல்லரை பிடிப்பம் பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள் நான் உருவென்றேன் என்ன சுடுவீங்க என்ன பற்றுவீங்கள் சொல்லுங்க நாளைக்கு நாம ராஜபக்சே என்னை சுட்டி பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் முழு கல்லரை பிடிக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய ஊபர அமைச்சர் தான் இவங்கள்ட காசு கொண்டு இந்த ஆதாரங்களோட சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது அந்த ஒடிட் ரிப்போர்ட்டில் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹாஸ்பிட்டல் பயன்பெற்றோம்னு சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்டில் போட்டிருக்கணும் அப்படி ஒரு கமிட்டியே இல்லை அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படையில அப்படி ஒன்றே இருக்கல இப்ப சொல்லுங்க நீங்க அதான் நீங்கள வந்து ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு ஒன்று கணவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள் யார் டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் அலியனகே சமுதாய இந்த வாயை கட்டவாகனே தம் மேக அன்றாதபுர கேக நவேன கீழ ஆத்தல் தேண்டே இந்த கட்டா வருது இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர் ஒன்று டாக்டர் கே ஜீஸ்வரன் அடுத்தது வந்து டாக்டர் லியனகே அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்ரனு அதுக்கு பிறகு டாக்டர் எங்கள்கிட்ட மூர்த்தி இந்த ஒடின் ரிப்போர்ட் இருக்கு இப்ப சொல்லுங்க நீங்க என்ன எங்க பிடிக்கிறீங்களே ஆதாரங்களோட அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சொல்லலாம் கொமர்ஷியல் பேங்க் அக்கவுண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கனக காடு இருக்குது அந்த காசு எல்லாம் இருந்து வந்தது அது மட்டும் இல்லை அங்கே இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரியில் ஒன்றுமே இல்லை இப்போ விளங்குதா நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற அவலாம் ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிற அது இந்த மம நம மம மம நம்ம அப்படியே சிங்களம் தெரியாண்டா செம்மரி தமிழாக உனக்கு தமிழ்ல தமிழில் தமிழ் தானே புறந்தனி அதே மம நம மம மன மனம சி சிறீதன் ஏன்டா கொள்றீங்க தமிழை உங்களுக்கு சரி சிங்களானா தமிழகாச்சும் பாருங்க அந்த பரவாயில்ல சரி நேர விடியத்துக்கு வருவோம் எங்கண்டு வடி கோல் திஸ் உங்களுடைய

நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது நீங்க அவங்க களவெடுத்த சொல்லுங்க அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்கறீங்க ஆகவே உங்க அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்கிறது மொத்தமாக அரசாங்கத்த மொத்த செலவினத்தில் பாதி அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு சரி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்போ சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கு ரெண்டு மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்காட்டு இந்த ரெண்டு மாதத்தில் இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண் எண்பத்தஞ்சு மில்லியனில் என்ன கொடுத்துருக்குறீங்க ஒண்ணுமே கொடுக்கல இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் சைவரசன் சைவர் ஆறு வீதம் சைவரசன் சைவர் நாலு வீதம் ஏதாவது வீரத்தை சொல்லுவோம் பார்த்தா இந்த முறை வடக்கு மாணத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல ஏன்னா உங்களுக்கு தெரியும் மாணசபதியத்தை நீங்க வைக்க போறது இல்ல உள்ளூராட்சி சேரலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரௌண்ட் அண்டிகள் சில பேர் இதுல போய் கிரௌண்ட் கல் வச்சாங்க கல்லில் தம்பி நீ போய் அங்க புல் வச்சாலும் கிரௌண்ட் வராது நீ அங்க போய் புல் வச்சாலும் வரா சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போறேன் சனத்தை ஏமாத்தாடா உனக்கே ஒரு வசனத்துல மகை நம்ம கரண்ட் பில் சொல்ல தெரியாது மகை நம்ம கரண்ட் பில் உனக்க சொல்ல தெரியாது அதுவும் ஒரு கல்லன் இதுவும் ஒரு கல்லன் நினைக்காரு அவரு சப்போர்ட் பண்றாரு முழு இந்த முழு கல்லல் முட்டாள்களால் வடக்குமான சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த ம இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில தெரியாதையும் நான் இப்போ இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட் இல்லை ஆறுலாம் கேட்போம் அரி அப்பயமும் பொட்ட கதாக்கிற சிங்கல் சுபதாசா ම ඒ නිදාගත් ඔකොල්ල දෙැක්කනේද ගොඩක්ැක්වවා ම විල්ල නිාගත්ත පලෑන් කරල නිදාගත්තේ මඟ ඇත්තටම මගේ හිත ඉන්නම් ම සමවිල්ලන්න මමම ෆලයි් එක ැස්සේ හවස සහයට උදය තුනාමට නිදගත්තේ අය හතට නැකිට ස්කූ බවස්කූලක කිය වලටාන ඉදපන් කටානෙ. හරිද දෙම දේරන්නන්න සිංගලදේරය බ්න හරිද ඊට පස්න පොයින්් ෝටක නොව මගේ වෙලාව? ඒ මගේ වලාව මගේ බලා දඩට රන ්‍රපෝච යනවා ස්‍රපෝච දෙඩටම බලාගන මූලාසර සභාපත්තුමියන මේ සභහේ පාවිච්චිරන වචන තියනවා. එෙන්ස කරුණා කරලා ඔබතුමියම සභහාවේ පාවිච්චි කරන වචන ඒ පන්තය ඩට ගෞරව යා ගවර ලෙ හසරට න් ර න්න ග රන් ෝන් ඒ කක්කෝසි කටවල උස්සරම මෙතන විල්ල අතා කරන්න ගන්න. හ කරන්න යිතික් නය උතුමට පෝජ නැතුවා ම පෝච ලාලකන්නට ම අපප සා කරන්න තතාමනම බිනාට හරිි හයි පනස්තුන ගීල ේ ර හ න කන්න්නෙබ බාල ගෑකන්න කෝමත් බලාලට නැකිත්ලා කියට තියෙන්නේි කුඩු අද ෑගන්ත වටගන්නකෝ. තමුන් ආස්සනට වාාහන අරදෙන්න්න මාවේ. ම පනේ කවද එල්ලුව කියලා මුන් සලා පිකපේ ගන්න මන් සා තර යාකට හැයි ම න්න කතා ොට හන් ගොඩට යක න්නක ඇතරම සම ල්ල ම නිදාගත්ේකට ම ලයිට් බැසේ අවසසා දේ පු තා ස්කූලි දාලා හට නැගට අවෙල්ල මට බය අහන් ඉන්න බරින හවස. ය හතරවා රක් ලෙක්ෂරක සාමන පයයක් ලක්ෂව තහන් බ නිසන් අත්තරම සමවෙල දෙවන ගතම මම සුබපතන අපේ ජනපයතුමට අත්තරම මගේ හිත රුමන්තතුම බතු මර්තියන්නේ සොරයි තවවිනාඩි දෙකයි මේ දැන්ගිල්ල තියෙන්නේ එක දහ. त ाइ मे वि ड ह बा ह बा म ද සපදනවා මේ හොඳ බච්චට්ට එකක්දෙන් මේ පචතර කියනොද මේක මේක අවිල්ලා හැනි අඩකතවාන ඉතකෝ මේ නිගඩ කරඩවා ඔබතුම කත කර නිිණඩ කගන්නඩ බල්ල බල්ලු ික්ච දිගන්ඩ කරඩා කරන්න හරි මගේ බලාම බලා කරින්න්නවා හරද බයි ඇත්තම කියන්න? මගර ආන්ඩි පක්ෂේ භක්ෂ ඒ බච්ච ො න ට පසේ ච්චටක හඩු කඩාමට හයක කියන මට අයිතිකු නෑ ම සසාධරන මනිියක් එකම පුදගලයන්න පලිබැදුවේ වාදන තකොට හ අත්තරම පබව හිත හිතකට ම ුල ිත් ට ද කියන්නන්නේ ච්චට ොද ෑ කිය ච්චට හොඳ අයිද කියල මනිසු කියියන්න්න. මිනිස්සු ඒක කියන්න. හැබයිමං එකක් කියන්න. මේකැවෙල්ලා හැනිමුන් පිරිට් එකක්. හැනිමුන් පිරිෙට්ටේ මේක ලස්සනට තියවා. ම ය ඒක බලාගින්න මනිසුට ටික් අමාර. ේ ඔල හැලිමන් ලාතය විභක්ෂයෙන් බලාගන්න න මර ඒ ලො ර ලින් ලාග න ි සු ි ර ොල්ල ගේ ච්ච ට එක සෞතු න අපිහිතන්න ඒ මතික තියාකට හැයි එකක් කියන්න මම. උතුරට සි දෙයක් දීලන. ඒ නිසාතම ම ඒ ොයි කට්ක දන්නේ උතුරට මොද අප ුත්ත කාල මෙචට කාලෙ අපි ුත්තයගේ මාට ලා ගහිල්ල අපේ පාරවල්ටි ලට. ඔකොඩ හර්ත සය යවවා එක පොටක් අත තිල බලන්න අප පාරවල විල්ල බලන්න. අප ලමයි ස්කූල ගෑන ොඩ ඒ යන ස්ස එකක තියෙන හැටිය බලන්නට ඒක විතර අපිල්ලන්න හැයි ඕකොල් අපිට කියන්න අපි කොට්ිය අප රස්ව ද ඔොට එකක් ොට හොද ්‍රා. රස්වාදිය කියන්න අපි යට රස්තවවාදී කියල අපැයි ි ඔගොල්ල රෝගනර විජේ විර අපි කියනවා රස්වවාදිය නෑ කියලා පිට කියන්න පුළුව ඇනි මිටිච ම මිනසුට කියන්න පුලුව නිවා කියන ල මට ඕන ැනකට ම ඩද පුද කියන පුල ග ර ම කාය අවසන් මගේ ිනාටි තුනක් සිකර ග ද හ හ වසන් ර විසට ගැන්න ි ත ට හරද. දැ මගේ තව මොක පොයිට පොටගතු ඇැතරි කාලය අවසන් කරුමන්තිවර ඉට ඔබට හැබයික කියන්න ඊඇල්ල මන් නිදාගතා තමයි මම ජපීගියූ නවේ හරි මම එල්ජප බීතික වැඩට කරන්න ඒනිසාසාමාර වෙලාවට රෑට ඇර ඉන්ද ෙනවා උදේට දා කටඩවන්න ඔබොල්ලො හෝමත් උදේ ඇරලා ඉන්න ඔලට ි තමයි කරන්න පුළුව. ඔොලට මේ පවුලක්ට ම මගල දය හතිසෙන් එසා පවුලක්ද මගුලක් නෑ නිසාතම ඔගුලේ කතතාාව එලිය දාර් දන මං ඇනිත් කතාවල ගුලගේ බච්චේති කියල දෙන්න ගරු නද බන්ඩාරමත.